Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கும்போது அருமையான செம்மண் பூமி 2 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இந்த தோட்டம் ஒரு 2.5 நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து பார்வையிட செய்யாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் உங்களுக்கு என்ன இருக்குது என்ன இல்லைன்னு சொல்லி தெரியும். அப்புறம் அருமையான லேண்டுங்க, நல்லா செவ்வக வடிவத்திலே லேண்ட் இருக்குங்க. உங்களுக்கு வந்து வாஸ்துக்காகவும் இருக்கும். நிறைய பேர் வாஸ்துக்காக வேணும், எங்களுக்கு குபேரமலை உயர்ந்தும் சனிமலை தாழ்ந்து வேணும்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க. பாருங்கள், அந்த மாதிரி கேட்ட கஸ்டமருங்க எல்லாமே பாருங்கள். அதே மாதிரி எம்டி லேண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ரேட்டுக்கு வந்து கம்மியாக வேணும்னு சொல்லி கேட்டிருங்க. இதெல்லாம் வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்குங்க. நம்ம ஏத்தாப்பூர்லேருந்து நம்ம ஆத்தூர் செல்லும், சேலத்துலேருந்து ஆத்தூர் செல்லும் வழியிலேருந்து ஏத்தாப்பூர்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது எடப்பட்டி செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு பார்த்தா மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வரும். நம்ம ஏத்தாப்பூர்லேருந்து எடப்பட்டி செல்லும் மெயின் ரோட்லேருந்து பஸ் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளார அமைஞ்சிருக்குங்க. பஞ்சாயத்து ரோடு தாங்க. அதேமாதிரி பஞ்சாயத்து ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த காடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 to 200 அடி தொலைவிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஸ்டார்ட் ஆயிரும் பஞ்சாயத்து ரோட்லேருந்து உள்ளார. இதெல்லாம் பாருங்கள், பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. இந்த கல்லுக்கட்டுக்கு கீழே அந்த தென்னை சின்ன சின்ன கன்றுங்களாக இருக்குன்னு அது கீழே கல் கட்டி இருக்குது பாருங்கள். இந்த கல்லுக்கட்டுலேருந்து அப்படியே உங்களுக்கு வடக்கு சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே சாதாரணமாக இருக்கும் காடு. இந்த தொட்டிலாம் பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. ஏன்னா பக்கத்தில் வீடுங்கள்லாம் இருக்கான்னு சொல்லி நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க. பாருங்கள், இந்த வீடுங்க எல்லாமே பக்கத்தில் உள்ள லேண்டு. இந்த தண்ணி தொட்டி, பாத்ரூம்பு எல்லாமே பக்கத்தில் உள்ளதுங்க. இந்த லேண்டு வந்து உங்களுக்கு 2 ஏக்கருமே ஒன்லி எம்டியாக இருக்குங்க. அதேமாதிரி போர் ஒன்று இந்த தோட்டத்தில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதேமாதிரி ஃப்ரீ சர்வீஸ் வந்து பணம் கட்டியிருக்காங்களாம். இந்த 50,000 ஸ்கீமில் வந்து 50,000 பணம் கட்டி 2 வருஷம் ஆயிருக்குன்னு சொல்லி தோட்டத்துக்காரர் சொல்லியிருக்காரு. இடம் பாருங்கள், அருமையான லேண்டு, நல்ல செம்மண் பூமி. உங்களுக்கு நம்ம இந்த இடமெல்லாம் பிடிச்சிருந்து நம்ம வாங்கிட்டோமா நீட்டாக வந்து தோட்டத்தை வந்து நல்லா பராமரிச்சுக்கலாம். அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்தா வந்துங்க ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்துங்க 35 லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இடமெல்லாம் பிடிச்சிருந்தா தட வசதி நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. அருமையான நல்லா அகலமான தடம். பாருங்கள், இந்த வீடுங்கள்லாம் பக்கத்தில் உள்ள வீடுங்க. அப்படியே பாருங்கள், இதுக்கு லெஃப்ட் சைடு இருக்குது பாருங்கள். இந்த லேண்டு எல்லாமே விற்பனைக்குள்ள லேண்டு தான். அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஏரியாலாம் கிணறு சர்வீஸோடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏக்கரை வந்துங்க இன்றைக்கி ஒரு 50 to 60 லட்ச ரூபாய்க்குள்ள இந்த ஏரியாவில் இன்றைக்கி இடமே கிடையாதுங்க. ஏன்னா வந்து இவர் எம்டி லேண்டாகிறதுனால தான் 35 லட்ச ரூபா சொல்லியிருக்காரு. பாருங்கள், இடம் பிடிச்சிருந்தா நேரில் உட்காந்து பேசுவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரேட்டு குறைச்சி வாங்கிக்கலாம். அருமையான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. கம்மி ரேட்டு கேட்டவங்களாம் பாருங்கள். இது சேலம் மாவட்டத்திலே இருக்குங்க. இதுக்கு 3 சைடு நம்ம வாழப்பாடியிலேருந்து வரலாம், ஏத்தாப்பூர்லேருந்து வரலாம், பேலூர்லேருந்து வரலாம். பாருங்கள், நல்ல லேண்டு, மிஸ் பண்ணிடுறேன். அனைவருக்கும் வணக்கம். Okay, thank you.